இஷ்டத்துக்கு போனை திருப்பி வச்சுக்கிட்டு எப்படி என் ஃப்ரேம்னு பெருமையா வேற காட்டுவாரு.
ஆமா ஆமா, இல்லனா அப்படியே மில்லியன் லைக்ஸ் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அப்படியே குவியும் இவளுக்கு. உன் வீடியோல பிரச்சனையே நீதான். அன்னைக்கு கூட கண்மணி சமைக்கிற வீடியோவை போட்டதும் வைரல் ஆச்சுல்ல, எதனால? வீடியோல நீ இல்லாததுனால.
ஏய் சீ, நிறுத்துங்க. சின்ன பசங்க மாதிரி என்னமோ விளையாடிக்கிட்டே இருக்கீங்க. உங்ககிட்ட எல்லாம் பேசி ஒரு வேலையும் உருப்படியா பண்ண முடியாது. ஆமா, அன்பு எங்க?
அவனுக்கு நான் ஃபோன் பண்ண பாட்டி, ஏதோ முக்கியமான விஷயமா திருச்சி வந்திருக்கேன், அப்புறமா பேசுறேன்னு சொல்லி போனை கட் பண்ணிட்டா பாட்டி. நீங்க எதுவும் வேலை விஷயமா அனுப்புனீங்களா?
நான் எந்த வேலையும் அனுப்பலையே.
அப்போ வேலையை தவிர அவனுக்கு என்ன முக்கியமான வேலை?
ஹம், இந்த வீட்டுல யாராவது ஒருத்தர் ஏன் பேச்சை கேட்டு நடக்கிறீங்களா? எல்லாரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆமா, அந்த கண்மணி எங்க?
அவளும் நேத்துல இருந்து வீட்டுக்கு வரல பாட்டி. அவங்க ரெண்டு பேரும் தான் ஒன்னா எங்கேயோ போயிருக்கணும்.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ட்ரிப்பு கிரிப்பு போயிருப்பாங்களோ?
ஏய் சி, அப்படியெல்லாம் அன்பு அவளை எல்லாம் கூட்டிட்டு போக மாட்டான்.
அப்புறம் அன்பு கூட இவளுக்கு என்ன வேலை?
சரியா கேட்டீங்க அண்ணி.
அன்பு வரட்டும், இன்னைக்கு இருக்கு அவனுக்கு. இதெல்லாம் முளைக்கும் போதே கிள்ளி எரியணும். வேற ஒண்ணும் இல்ல, வீட்டுல எல்லாருக்கும் குளிர் விட்டு போச்சு. முதல்ல ராஜசேகர் வரட்டும், அவன் ஒரு வாங்கு வாங்கினாதான் நீங்க எல்லாருமே அடங்குவீங்க.